தான் தெரியும் நமக்கு யாருமே இல்லாத நம்ம அனாதை ஆயிட்டோம் என்று. நமக்கு யாருமே இல்லாத அனாதையாய் மாறிட்டோம் என்பது எப்ப தெரியும்னா, நம் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போதுதான் தெரியும். அந்த கஷ்டத்தை போக்கும் உதவி கேட்கும் போது அவர்கள் இல்லைன்னு சொல்லும் போது தெரியும். ஒரு பிரச்சனை சிக்குண்டு நிற்கும் போது தெரியும். ஆனா நம்மளை சுத்தி யார் இருக்காங்க? உடன்பிறப்பு உள்ளவங்க இருப்பாங்க, பெற்றவங்க இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. எல்லாம் இருந்து நம்ம அந்த நேர அந்த நேரத்துக்கு என்னவா மாறுவோம்? ஒரு அனாதையை போல மாறுவோம், ஒரு திக்கற்றவர்களை போல இருப்போம். ஏன்னா இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதனாலதான் ஆண்டவர் அப்படி சொல்லி வச்சிருக்கிறார். நாம படிப்போமே, யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், திக்கற்றவர்களாக விடேன், திக்கற்றவர்களாக விடேன்.
ஆஹ் என்ன சொல்றாரு? நான் உங்களை, என்னவா சொல்றாரு? நான் உங்களை அப்படின்னா என்ன அர்த்தம்? விடுவேன் இல்ல, நான் உங்களை திக்கற்றவரா விடுவேன், அதுவும் விடே அப்படின்னா வசனம் சொல்லுது, நம்மளை அவர் என்ன பண்ண மாட்டாராம்? திக்கற்றவர்களை ஒரு காலமும் விட மாட்டாராம். என்ன பாருங்க, இந்த திக்கற்றவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே இருப்பாங்க. அதாவது அப்பா அம்மா கிடையாது. என்ன பாருங்க, என்ன பாருங்க, என்ன பார்த்தா உங்களுக்கு புரியும். அப்பா அம்மா இல்ல, பிறந்த இடம் தெரியாது, எங்கேயோ வந்தோம், எங்கேயோ வளர்ந்து இருக்கிறோம். நமக்கு நண்பர் இருப்பாங்க, நம்ம சம்பாதிக்கும் போது கூட இருப்பாங்க, வருமானத்தை வாங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த தெருவே சொல்லு நீ ஒரு அனாதன். அந்த தெருவே சொல்லும் நீ ஒரு அனாதன்னு சொல்லும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு எங்க பிறந்தாருன்னு தெரியாது, யார் அப்பா அம்மான்னு தெரியாது. ஆனா அந்த சூழ்நிலை வர வரைக்கும் அவருக்கு அந்த அனாதைன்றதே தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் பராமரிப்பாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவர் எல்லாம் சொல்லுவாங்க, நீ ஒரு அனாதன். அது வரைக்கும் வழி தெரியாத ஒரு மனுஷனுக்கு அப்ப வழி தெரியும், நான் அனாதை. அல்லேலூயா.
அப்ப நமக்கு எல்லாருமே இருக்கிறார்கள் என்று நம்ம எல்லா நேரத்திலும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சடுதில திக்கற்றவர்களை போல மாறிடுவோம். சடுதில எப்படி மாறிடுவோம்? திக்கற்றவர்களை போல. என் கூட வாழ்ற மனைவியும் சரி, கூட வாழ்ற புருஷனும் சரி, பிறந்த புள்ளையும் சரி, பெற்ற தாய் தகப்பனும் சரி, என்னால முடியாதுப்பா. உங்க வாழ்க்கையில நடந்திருக்குதா? நீங்க இக்கட்ட சூழ்நிலை கடத்துல மாட்டிக்கின்னு இருக்கும் போது உன் புருஷன்கிட்ட சொல்லியிருப்போம், சொல்ல என்னென்ன பண்ண சொல்ற, அதான் அதுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுவோம், என்னென்ன பண்ண சொல்ற. அந்த நேரம் நம்ம எப்படி மாறிப்போம்? திக்கற்றவர்களை போல. யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? கூட உதவி செய்வாங்க நம்ம மனைவி எதிர்பார்த்து கூட நம்ம ஐயோ உன்னை நம்பி நான் கொடுக்க மாட்டேன். திக்கற்றவர்களை போல. அந்த நேரம் பட வேண்டிய ஃபீல் இருக்கு தெரியுமா? அவ்வளவு வேதனை. சொந்த பந்தத்துக்கிட்ட போய் கேட்கும் போது அவங்களும் அதே சொல்லுவாங்க. அந்த நேரம் அப்படி என்ன பண்ணிடுவோம்? திக்கற்றவர்களை போல. நமக்கு எல்லா வழிவாசலும் அடைக்கப்பட்டுடும். அவ்வளவுதான். நாம இனி என்ன செய்ய போறோம்? இனி என்ன செய்ய போறோம்? அவ்வளவுதான். கடன்காரங்கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம்? நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன செய்ய போறோம்? நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சு விட்டதுன்னு என்று நினைக்கும் நேரத்துலதான் இயேசு சொல்றாரு, நான் உங்களை அப்படின்னு என்ன அர்த்தம்னா உங்களை திக்கற்ற விடவே விடமாட்டேன். அப்ப உலகமே உங்களை மறந்து போனாலும் உங்களை மறவாத ஒருவர் நான் இருக்கிறேன். உன் பெத்தவங்களுடைய பிறப்பு, நீ பிறந்த இடத்துடைய பிறப்பின் இடம் எதுன்னு தெரியாத நீ அனாதை போல ஊரு சொல்லலாம். ஆனா என் பார்வைக்கு நீ அனாதை கிடையாது, என் பிள்ளை. இந்த உலகமே உனக்கு உதவி செய்யாம உன்னை புறம்பாக்கலாம், ஆனா உனக்கு நான் உதவி செய்வேன். உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? உதவி செய்கிற கர்த்தர். ஏன் உனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த உலகத்தின் பார்வைக்கு இன்னார் பிள்ளைன்னு சொல்லுவாங்க, ஆனா எல்லாருக்கும் ஒரு தகப்பன் உருவாக்கினவர் நானே. எல்லாருக்கும் ஒரு தகப்பன் உருவாக்கினவர். ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கிறிஸ்து தகப்பன் அல்ல, பூமியில உள்ள சகல கோத்திர மனுஷனுக்கும் தகப்பன் என்று ஒருவர் உண்டானால், உருவாக்கினவர் ஒருவர் உண்டானால், அது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த திக்கற்றவராய் விடேர் அப்படின்னும் பொழுது, நம்மளுடைய சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்மள அவர் என்ன பண்ண மாட்டார்? கைவிடவே மாட்டார்.